ஆளவந்தான், அதாவது கலைப்புலி எஸ் தாணுவின் வாழ்க்கையில் மறக்கவே முடியாத ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். எத்தனையோ பிரம்மாண்டமான வெற்றி பலனை கொடுத்திருந்தாலும் கூட இந்த ஆளவந்தான் அந்த பிரம்மாண்டங்களுக்கெல்லாம் பிரம்மாண்டமான படமாக உருவெடுத்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த படம் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படம் தோல்வி அடைஞ்சிருந்தால் மட்டும் தானவர்கள் அவ்வளவு கோவப்பட்டிருக்க மாட்டார். கமல் பயங்கரமாக டார்ச்சர் பண்ணார். குறிப்பாக இந்த படத்தோட பிஸ்னஸை நான் நினச்ச மாதிரி முடிச்சிருந்தேன்னா இந்த படம் எனக்கு வந்து நஷ்டம் இல்லாமல் தப்பிச்சிருக்கும். ஆனால் கமல் அவர்கள் என்ன காரணத்தாலோ என்னை இது கொண்ட பழிவாங்கும் உள்நோக்கம் கொண்டவையோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ண விடாமல் கொஞ்சம் பொறுங்க, இதை விட அதிக விலைக்கு விற்கலான்னு தொடர்ந்து என்னை தடுத்துக்கிட்டே இருந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு பெரிய தொகைக்கு விற்க வச்சார். விளைவு அந்த படத்துக்கு ஒரு நல்ல வரவேற்பு இருந்தும் கூட என்னால் அந்த படத்தை லாபகரமான படமாக மாற்ற முடியல, எனக்கு மிகப்பெரிய தோல்வி அப்படின்னு தானு சொல்லியிருந்தார். அது மட்டும் கிடையாது, ஆள வந்தான் என்னை அழிக்க வந்தான் அப்படின்னு பிரபலமான ஒரு வார இதழையே பேட்டி கொடுத்தாரு. இது வந்து தமிழ் திரையுலகுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட அந்த படம் ரிலீஸ் ஆகி 20-24 வருடங்கள் ஆக போகுது. இப்போ தான் ஆளவந்தான் ரீ ரிலீஸ் பண்ணி ஓரளவு வரவேற்பை பெற்றது. இப்போது என்ன நடந்ததோ தெரியல, கமல்ஹாசன் அவர்களும் கலைப்புலி தானவர்களும் மீண்டும் நட்பு பாராட்டி கொள்கிறார்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை ஒரு விழா ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா ஒரு பக்கம் கிடைக்கிற மேடைகள்லாம் தானவர்கள் கமலை விமர்சித்தாலும் கூட இன்னொரு பக்கம் பாராட்டிக்கிட்டே தான் வருவார். ஆளவந்தான் படத்துக்காக அவர் வந்து பேலன்ஸ் சம்பளத்தை வாங்கவே கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லுவார். தசாவதத்துக்கு வாழ்த்து தெரிவித்தார். இது மாதிரி நிறையா விஷயங்களில் வந்து அவர் மரியாதை நிமித்தமாக கமலை விட்டு கொடுக்கவும் இல்லை, அதையும் பார்க்கணும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கமல் அவர்கள் தானுவை எந்த ஒரு மேடையிலையும் முகத்துக்கு நேராக பார்க்கவே மாட்டார், சிரிக்க கூட மாட்டார், அவரை ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டார். அந்த அளவுக்கு அவர் மேலே கோபம் இருந்தது. ஆனால் இப்போ நடந்த ஒரு சமீபத்தில் விழா, அதாவது தமிழ் சினிமாவின் தந்தை என்று அழைக்கக்கூடிய டாக்டர் ராமானுஜம் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விழா எடுத்திருக்காங்க. அந்த விழாவில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம தானுவும் கமலும் ஒரே நேரத்தில் வந்திருக்காங்க. ரெண்டு பேருமே சிரித்து பேசியிருக்காங்க. தானுவை கமல்கள் பொது மேடையிலேயே பாராட்டியிருக்கிறார். அதே மாதிரி தானவர்கள் அன்றும் இன்றும் என்றும் என் அகமாலும் உலகநாயகன் கமலஹாசன்னு அவரும் பாராட்டு பத்திரம் வாசிச்சிருக்கிறார். ஸோ இதை பார்த்த ரசிகர்களுக்கு வந்து இது உண்மையா இல்லை பொய்யா, அப்படியே உண்மையாக இருந்தாலும் இவ ரெண்டு பேருக்குள்ள எப்படி இப்படி ஒரு அந்யோன்யம் வந்தது, எப்படி அந்த பழைய பகையை மறந்தார்கள் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்குது. எது எப்படியோ ரெண்டு பேருக்குமே ஒரு முதிர்ச்சியான வயசு வந்துருச்சு. ஸோ அவங்க பக்குவப்பட்டிருக்கலாம். இதனாலே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அந்த கசப்பை மறந்துருக்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் தானு கமல் அவர்களின் நட்பு தொடர்கிறதா இல்லை அதன் மூலம் வேறு ஒரு படம், உதாரணத்துக்கு ஆளவந்தானுக்கு காம்போசிஷனாக வந்து பார்த்தீங்கன்னா கமல் அவர்கள் நஷ்டஈடுக்கு வேறு ஏதாவது படம் நடிச்சு தராரா, அது எங்கே போய் முடியுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.